நம்ம குழந்தைய வந்து பாருங்க மாதம்பட்டி, joy crizildaa புது புது வீடியோ வெளியிட்டு வெளுத்து வாங்குறாங்க. madhampatty rangaraj கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னை ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் அதுக்கப்புறமா தான் பிரெக்னன்ட் ஆனதுக்கு அப்புறமா என்னை விட்டு போயிட்டார் அப்படின்னும் joy crizildaa ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த புகாரை பல மாசமா விசாரணையும் பண்ணிட்டு இருக்காங்க. joy crizildaa தான் கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதாரங்களையும் சோசியல் மீடியால திடீர்னு வெளியிட்டு ஷாக் கொடுத்துருவாங்க. அந்த வகையில ரீசெண்டா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிரிப்பா இருக்கு. அதை எல்லாருமே இப்போ ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. மாதம்பட்டி ரங்கராஜா விசாரிக்கும் போது அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஜாய் கிரிசல்டாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதான், ஆனா அது என்னோட விருப்பத்தின் பேர்ல கல்யாணம் நடக்கல. அவங்க என்ன மிரட்டி தான் கல்யாணம் பண்ண வச்சாங்க. ஆனா அவங்களோட வயிற்றுல இருக்க குழந்தை என்னோடது கிடையாது. குழந்தைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட நான் ரெடி அப்படின்னு சொல்லியிருந்தாரு madhampatty rangaraj. இந்த நிலைமையில joy crizildaa தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மாதம்பட்டி ரங்கராஜ கடந்த ஒரு மாசமா காணல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க நான் ஒத்துக்கிறேன்னு தைரியமா சொன்னாரே, அவரை யாராச்சும் பாத்தீங்களா அப்படின்னு அவரை கலாய்ச்சி அப்பப்ப வீடியோ போட்டுட்டு இருக்காங்க joy crizildaa. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க கூட நான் ரெடி அப்படின்னு சொன்ன madhampatty rangaraj குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஆளையே காணல அப்படின்றது ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுது. ஏற்கனவே ஒரு வீடியோல, ஓய் பொண்டாட்டி, நான் சாப்பிட்டேன், ஆபீஸ் கிளம்ப போறேன், பெல்ட் போட்டுட்டேன், சாக்ஸ் போட்டுட்டேன், செல்போன் வெடிச்சு சதற அளவுக்கு முத்தத்தையும் கொடுத்துக்கிட்டு எனக்கு ஜாய் கிரிசில்டானா யாருன்னே தெரியாதுன்ற அளவுக்கு madhampatty rangaraj பொய் சொல்லி வச்சிருந்தாரு. அந்த வீடியோவே நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்த நிலைமையில இப்ப புதுசா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க ஜாய். அதுல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நெத்தியில இருக்கக்கூடிய விபூதியை அழிச்சுக்கிட்டு, ஓய் பொண்டாட்டி, உன்னை விட நான் தான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்து இப்ப சிரிக்காத ஆளுங்களே இல்ல. இந்த வீடியோவை பார்த்தா அவங்களால சிரிக்காம இருக்கவே முடியாது. joy crizildaa madhampatty rangaraj கூட வாழ ஆசைப்படுறாங்களா இல்ல அவங்கள கலாய்க்க ஆசைப்படுறாங்களானே தெரியல. டிஎன்ஏ பரிசோதனைக்கு வராம காலம் தாழ்த்துறது ரங்கராஜுக்கு மிகப்பெரிய மைனஸா இப்ப அமைஞ்சிருக்கு. தான் பக்கம் எந்த தவறும் இல்லை அப்படின்னா தைரியமா டெஸ்ட்டுக்கு போக வேண்டியது தானே. இவர் பக்கம் ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்கு, அதனாலதான் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி தப்பிச்சுட்டே இருக்காரு அப்படின்னு ரசிகர்களும் இப்போ ஓப்பனா சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில joy crizildaa ஒரு போட்டோ வேற அப்லோட் பண்ணிருக்காங்க. அதாவது நீங்க மாதம்பட்டி ரங்கராஜோட போட்டோவை உத்து பார்த்தா தெரியும், அவரோட பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி தான் எல்லா போட்டோலையும் போஸ்ட் கொடுத்திருக்காரு. இது அப்படியே கப்புன்னு பிடிச்சுக்கிட்ட joy crizildaa தன்னோட மகனோட போட்டோவையும் எடுத்து போட்டிருக்காங்க. அதுல அந்த குட்டி குழந்தையுமே பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒட்டிக்கிட்டே தான் வச்சிருக்கு. இது அந்த குழந்தைய யதார்த்தமா வச்சுச்சா இல்ல joy crizildaa தான் குழந்தையோட கையை ஒட்டி வச்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த போட்டோவை அப்லோட் பண்ணி joy crizildaa என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை விட என்ன டிஎன்ஏ டெஸ்ட் உங்களுக்கு வேணும், பாருங்க பையனும் அப்பா மாதிரியே பண்றான் அப்படின்னு மொத்தமா போட்டு உடைச்சிருக்காங்க. கடைசியா joy crizildaa என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, madhampatty rangaraj joy கிரிசில்டாவோட போன் நம்பரை நிறைய பேருக்கு கொடுத்து தேவையே இல்லாத மெசேஜை அனுப்ப வச்சிருக்காரு. madhampatty rangaraj இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவார் அப்படின்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல.
என்ன எல்லா வகையிலையும் madhampatty rangaraj தாக்க முயற்சி பண்றாரு. madhampatty rangaraj வச்சிருக்கக்கூடிய பணம் பத்தும் பண்ணும் என்னை வீழ்த்துறதுக்கு மிகப்பெரிய கூட்டணியே வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜை தாக்கி பேசியிருந்தாங்க joy crizildaa. அது மட்டும் இல்ல, மாதம்பட்டி ரங்கராஜ புருஷன் வெர்ஷன் ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்றாங்க joy crizildaa. இப்படிதான் லவ் you miss you அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மள கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தையும் கொடுப்பாங்க, கடைசியா எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க joy crizildaa.